ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து திருச்சிக்கு வந்து ஒரு வேலையாக கிளம்புனோம். எங்கே இருந்துன்னா ஈரோடு ஜங்ஷன்லேருந்து. அதுக்கு தான் இப்போ வந்து பஸ் இறங்கி ட்ரெயின் ஏற அந்த இதில் நடந்துட்டு இருந்தோம். அப்போ ரொம்ப கால் வலி. அப்புறம் டைம் ரொம்ப இருக்குதுனால சரி நான் கொண்டு போன சாப்பாடு நாங்கள் நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு உட்காந்துருந்தோம். அப்படியே அங்கே அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருந்தோம், ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு. அப்புறம் இங்கே பா அப்புறமேட்டு நாங்கள் ஏறினோம். அந்த இது எனக்கு வந்து அந்த எஸ்கலேட்டரில் ஏற பயமாக இருந்துச்சு.
எஸ்கலேட்டர்.
பாப்பா ஏறி போய் பாய் சொன்னேன். நான் பார்த்துட்டே இருந்தேன். சரி உனக்கு மட்டும்தான் முடியுமான்ட்டு நானும் என்னால் ஏற முடியாது, ஏன்னா அது பயமாக இருக்கா. அதனால ஸ்டெப்ஸில் ஏறி நான் டாட்டா கட்டிட்டு நாங்களும் மேலே போயிட்டோம். மேலே போய் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ட்ரெயின் வந்துருச்சு, ஏறி உக்காந்துட்டோம். ஆனால் இது எந்த ட்ரெயின்னா இந்த ட்ரெ பேசஞ்சர் ட்ரெயின் இல்லை, இது வந்து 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 எக்ஸ்பிரஸ் ட்ரெயினுங்க. ஆனால் இது வந்து ஏறினது எங்களுக்கு பிரச்சனை தான். ஃபஸ்ட்டு ஏறும்போதே அந்த லாஸ்ட்டில் நாங்கள் நின்னோம், இந்த லாஸ்ட்டில் தான் எங்களுக்கு டிக்கெட்டுன்னாங்க. இப்போ சாதா பேசஞ்சர்ஸ்லாம் டிக்கெட் மட்டும் எடுத்தால் போதும், எங்கே வேணால் நம்ம உட்காந்துக்கலாம். ஆனால் இந்த ட்ரெயினில் அப்படி இல்லை, நமக்கு எந்த நம்பர் இருக்கோ அங்கே தான் உட்காரணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் ஏறினதுலேருந்தே எங்களுக்கு பிரச்சனை தான். அங்கே இந்த லாஸ்ட்டு இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் உள்ளேயே நடந்து போனோம். அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. அது பேசஞ்சர்ஸ் மாதிரி இதில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவும் உட்கார முடியாது, மேலேயும் படுக்க முடியாது. அப்படியே எப்படி நம்ம பஸ்ஸு பஸ்ஸில் எப்படி நம்ம சீட்டு இருக்கும், மூணு பேர் உட்கார சீட்டு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டோம். இனிமேல் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டுன்னா அதுதான். அப்புறம் எங்கள் வேலை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தாங்க கலெக்டர் ஆஃபீஸில் வேலை. அதை முடிச்சுட்டு நாங்கள் வெளில வந்துட்டு இருக்கும்போது இந்த மரம் இருந்துச்சு. இது வந்து நுறா மரம், நிறைய பேர்த்துக்கு தெரியும். இது வந்து தைராய்டுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த இலை நல்லா நல்லா நிறையா பறிச்சுட்டு வந்தோம். ஆனால் பறிச்சுட்டு வந்து கடைசியில் அது வேஸ்ட்டு தான். ஏன்னா அது என் ஏன்னா இப்போ நம்ம சாதா மருந்து மாதிரி இல்லாமல் அது நூனா அதுன்னு சொல்லுவோம். அதுக்கு அதுக்குரிய மெத்தேடில் தான் அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண, அதெல்லாம் எதுவும் தெரியல. பறிச்சுட்டு வந்து ரெண்டு நாள் இருந்தால் இலையெல்லாம் கருத்து போச்சு. அப்போ தூக்கி குப்பையில தான் கொட்டினோம். அப்புறம் வந்து ஒரு வழியாக நாங்கள் வந்து சரி அவன் வேலையை முடிச்சுட்டு எங்களுக்கு ரிட்டர்ன் ட்ரெயின் வந்து அஞ்சரை மணிக்கு சொன்னாங்க. அது வரைக்கும் சும்மா தான் இருக்கும்னு சொல்லிட்டு சரி ஸ்ரீரங்கம் போகலான்னு முடிவு பண்ணி ஸ்ரீரங்கம் போனோம். ஏன்னா ஸ்ரீரங்கம் போய் ஒரு வருஷம் இருக்கும். சரி ஸ்ரீரங்கம் போகலான்னு முடிவு பண்ணி போனோம். திருச்சியை பார்த்து ஒரு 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 வருஷம் ஆச்சதுனால நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்துருந்தோம். திருச்சி வந்து எவ்வளோ மாற்றம் ஆகிருக்கு, எவ்வளோ மக்களும் அதிகமாயிட்டாங்க, கடையெல்லாம் ரொம்ப இதாக இருந்துச்சு. காவிரி ஆற பக்கமும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் காவிரி ஆற்றுல நல்லா குளித்து என்ஜாய் பண்ணோம். ஒரு ஒரு ஃபங்க்ஷன்லாம் சொல்ல முடியாது, ஒரு துக்க காரியத்துக்கு தான் போயிருந்தோம். அதெல்லாம் ஞாபகம் இருந்துச்சு திருச்சியை பழையபடிக்கு நாங்கள் பார்க்கவும். அப்படியே வந்து அப்படியே பஸ்லேயும் நல்லா பாட்டு கேட்டுட்டு நல்ல வேளை மதிய டைம்னால நல்லா பஸ்ஸு ஃப்ரீயாக இருந்துச்சு, இடமும் கிடச்சிச்சு. இங்கே பாருங்க அப்படியே மலைக்கோட்டையை வந்து ஃபோட்டோ எடுத்திருக்கோம். அப்படியே உள்ளே இருந்து ஸ்ரீரங்கம் திட்டத்தில் இங்கே பாருங்க தெப்பக்குளம், தெப்பக்குளம்லாம் பார்த்து நான் ஒரு முப்பது வருஷம் இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் இதுக்கும் அப்படியே சூப்பராக ஸ்ரீரங்கம் வந்து பார்த்துட்டு எனக்கு ஒரு அழுகே வந்துச்சு. ஏன்னா போன வருஷம் இதே நாளில் தான் வந்து ஸ்ரீரங்கம் வந்தோம். எதுக்காகனா எங்கள் அப்பா இறந்து மூணாவது நாள் எங்கள் அப்பா கருமாதி குதிக்க வந்தோம். அடுத்து அதே நாளே போகக்கூடிய சூழ்நிலை நமக்கு வந்தது. கடவுள் சித்தமாக என்னன்னு தெரியல, நாங்கள் போயிருந்தோம். அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. க கரெக்டாக அப்பா இது திதி கொடுத்தனாலே நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கும்போது சரி ஏதோ ஒரு நல்லதுக்கு தான் அப்படின்னு வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக அதை ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்துட்டோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு உள்ளே போனோம். இல்லை சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்லான்ட்டு ஒரு ஜூஸ் கடையில் ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு அங்கேயே ஃபோனையும் வச்சுட்டு வந்துட்டு நல்ல வேளை எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, சூப்பராக இந்த தங்க கோபுர கலசம் இது பார்க்க பார்க்க அவ்வளோ நல்லா இருந்துச்சு நேரில் பார்க்கும்போது. அப்புறம் இதெல்லாம் சுற்றி வந்துட்டு இருந்தோம். வெயில் தான் சூடு, ஆனால் பரவாயில்ல. அடுத்து இந்த கோயில் இந்த கோயில் என்னன்னு தெரியல, இப்போ புதுசாக இப்போ நான் ஸ்ரீரங்கம் போய் முப்பது வருஷம் இருக்கும், இப்போ தான் போகிறோம். ஆயிரங்கால் மண்டபத்தில் இப்போ தான் நான் சின்ன வயசில் பார்த்தது, இப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா பெருசாகி பார்க்கும்போது இவ்வளோ மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்து ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து எப்படின்னா முன்வாசல் வழியாக வந்து பின்வாசல் வழியாக வந்துட்டோம். பின்வாசல் வந்து அப்படி சுற்றி முன்வாசல் வரணும்னா ஒன்றரை கிலோமீட்டர் ஆகும்னாங்க. அதனால திரும்பி முன்வாசல் வழியாகவே வந்து வந்து திரும்பி முன்னாடி நின்று ஒரு தடவை ஸ்ரீரங்க கோபுரத்தை வந்து ஒரு வீடியோ எடுத்துட்டோம். சரி பசி ரொம்ப ஆயிடுச்சுன்ட்டு வந்து ஒரு ஃபுல் மீல்ஸ் வாங்கி புரோட்டா ஃபுல் மீல்ஸ்ன்னு வாங்கி எல்லாமே வெஜ்ஜு தான், பியூர் வெஜ்ஜு தான் சாப்பிட்டுட்டு திரும்பி ரிட்டர்ன் கிளம்பிட்டோம் ஈரோடுக்கு. அப்பயும் திரும்பி பார்க்க விட ஊரை விட்டு வர மனசு இல்லாமல் வந்துட்டோம். ஏன்னா திருச்சியிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் தான் எங்கள் ஊர். இது வரைக்கும் போயிட்டு நமக்கு வந்து ஊருக்கு போக முடியல. ஏன்னா நாங்கள் அங்கே வந்து யாருமே இல்லை, அம்மா இல்லை, அப்பா இல்லை, வீடு எதுவுமே இல்லை. அதனால் அது கொஞ்சம் கவலையாக வச்சு இருந்தாலும் சரி அப்படின்ட்டு அடுத்து திருச்சி ஜங்ஷனுக்கு வந்து நாங்கள் ஈரோடு ட்ரெயின் பிடிச்சி ஏறி வந்துட்டோம். அங்கே கொஞ்சம் நேரம் டைம் இருந்துச்சு. சரி சும்மா இருக்க முடியாமல் ஒரு ரெண்டு மூணு ஷார்ட்ஸு போட்டோம். அது ஓடுதோ இல்லையோ, ஆனாலும் நாங்கள் எடுத்து போட்டுருவோம் ஷார்ட்ஸு. திரும்பி ரிட்டன் போகும் இதே பிரச்சனை தாங்க. நாங்கள் அந்த எண்டுக்கு ஏற ஏறதுக்கு பதிலாக இந்த ஃபஸ்ட்டு ஏறிட்டோம். அதனால திரும்பி உங்கள் சீட்டு இருக்கிறதுக்கே போகணும்னு சொன்னால் அந்த ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் திரும்பி உள்ளே நடந்து வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் இருக்குங்க. அவ்வளோ தூரம் நடந்து வந்து எங்கள் இடத்துல வந்து உட்கார முன்னாடி எப்பா இனிமேல்.